அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய செயல்முறையை சீராக்க Department of Pension and Pensioner Welfare சமீப காலங்களில் பல முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஓய்வூதிய செயல்பாட்டை டிஜிட்டல் மயமாக்குதல் மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதில் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. புதிய அமைப்பின் கீழ் பென்ஷன் மித்ரா எனப்படும் நல அதிகாரி என்ற கருத்து அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. படிவங்களை நிரப்புதல், ஆவணங்களை தயாரித்தல் மற்றும் பிற நடைமுறைகளில் எந்த சிரமத்தையும் எதிர்கொள்ளாதபடி அனைத்து துறைகளிலும் ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு இந்த அதிகாரி உதவுவார். ஓய்வூதியதாரர் இறந்தால் குடும்ப ஓய்வூதிய கோரிக்கைகளை சரியான நேரத்தில் தாக்கல் செய்யவும் இந்த அதிகாரி குடும்ப உறுப்பினர்களுக்கும் உதவுவார். ஓய்வூதியங்கள் அளிக்கப்படுவதில் பெரும்பாலும் தாமதங்களை ஏற்படுத்திய விஜிலென்ஸ் அனுமதி தொடர்பான செயல்முறையும் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. புதிய விதிகள் விஜிலென்ஸ் அனுமதி இல்லாததால் எந்த சூழ்நிலையும் ஓய்வூதியங்கள் நிறுத்தி வைக்கப்படாது என்று தெளிவாக கூறுகின்றன. ஒரு ஊழியருக்கு எதிராக துறை அல்லது நிதித்துறை நடவடிக்கைகள் நிலுவையில் இருந்தால் தற்காலிக ஓய்வூதியம் வழங்கப்படும். இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை பணிக்கொடை கொடுப்பனவுகள் நிறுத்தி வைக்கப்படலாம். சிசிஎஸ் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் விதி அறுபத்தி மூன்று ஒன்னு ஏயின் படி அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அவர் அவர்கள் ஓய்வு பெறும் தேதிக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு பிபிஓ இபிபிஓ வழங்குவது இப்போது கட்டாயமாகும். இந்த காலக்கெடுவை அடைய அனைத்து துறைகளும் தங்கள் உள் செயல்முறைகளை தேவையான மேம்பாடுகளை செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இந்த புதிய வழிகாட்டுதல்களின் நோக்கம் ஓய்வூதிய செயல்முறையை விரிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கண்ணியமான மற்றும் மன அழுத்தமில்லாத ஓய்வூதிய அனுபவத்தை வழங்குவதும் ஆகும் என்று அரசாங்கம் கூறியுள்ளது. அரசாங்கம் அளித்துள்ள புதிய வழிகாட்டுதலின் மூலம் எந்தவித தாமதமும் இல்லாமல் ஓய்வூதியதாரர்கள் எளிய முறையில் ஓய்வூதியம் பெறுவதை உறுதி செய்யும். நன்றி, வணக்கம்.